நண்பர்களே, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக சக்தியான இந்தியாவுக்கும் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாதாரமான அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவை அடியடியாக குலுக்கிய ஒரு பெரிய பிரச்சனை பற்றி இன்று பேசப் போகிறோம். விஷயம் என்னவென்றால், கேட்கும்போது உங்களுக்கு உண்மையாகவே ரோமஞ்சனம் ஏற்படும் அளவுக்கு கடுமையான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரம் இருபத்தைந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் நிலைமை அப்படி ஒரு கட்டத்தை எட்டியுள்ளது. அமெரிக்கா இந்தியாவுக்கு ஒரு அடி கொடுத்தால் அதே தீவிரத்தில் அதே கூர்மையுடன் இந்தியா பதிலடியை கொடுத்து வருகிறது. உலகம் இதை இவ்வளவு தெளிவாக ஒரு நாள் காணும் என்று யாரும் கற்பனை கூட செய்யவில்லை. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்த கொள்கைகள் இந்த இரு தரப்பு குறித்து இருந்த உறவை சுலபமாக சரிவு நிலைக்கு மட்டும் தள்ளவில்லை, முழுக்க புதிய ஒரு போரின் வடிவத்திலேயே மாற்றிவிட்டன. அதுதான் டெரிஃப் வார், அதாவது சுங்க வரிகளின் போர். இந்த போர் வெறும் பொருள்களுக்கான வரிகளின் போர் அல்ல. இது நாடுகளின் கௌரவ அல்ல. இது நாடுகளின் கௌரவம், பொருளாதார வலிமை, அரசியல் நுண்ணறிவு மற்றும் நீண்டகால மூலோபாயத்தின் போர். நண்பர்களே, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்று நான் உங்களை எப்போதும் கெஞ்சி கேட்டதே இல்லை. நான் எப்போதும் நினைத்தது என்னவென்றால், நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்களே அதை பார்க்கவும் கேட்கவும் தாங்களாகவே மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்லவும் செய்கிறார்கள். ஆனால் இன்று முதல் முறையாக உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள் வைத்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பேச்சாளர், உண்மையை பேசும் செய்தியாளன் என்று நினைத்தால் இப்போதே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப். அந்த சின்ன தீப்பொறி முழு உலக பொருளாதார அமைப்பையே கிணைக்கும் அளவுக்கு பெரிய தீயாக மாறியது. அமெரிக்காவின் தரப்பு சொன்னது, இப்படி வரிகளை உயர்த்தினால் நம்முடைய ட்ரேட் டெபிசிட் குறையும், நஷ்டம் குறையும் என்பதே. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்றால், இந்த ஒரு முடிவு இந்தியாவின் பல முக்கிய தொழில்துறைகளுக்கு நேரடி அதிர்ச்சியாக விழுந்தது. கதையும் அங்கேயே நின்றுவிடவில்லை. இரண்டாயிரம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூலை மாதத்தில் அமெரிக்கா மீண்டும் இன்னொரு இருபத்தி ஐந்து சதவீத வரியை மேலே சேர்த்தது. அதாவது மொத்தம் ஐம்பது சதவீதம் சுங்கவரி. இத்தனை பெரிய அடியை பல உலக பொருளாதார நிபுணர்கள் இது ஒரு புதிய உலக வர்த்தகப் போர் தொடக்கம் என்று நேரடியாக சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். இந்த கூடுதல் சுங்கவரிகளின் சுமை இந்திய பொருளாதாரத்தின் தோள்களில் நன்றாக தெரியும் வகையில் படிந்து கொண்டது. மருந்து துறை, ஜவுளித்துறை, தோல் தயாரிப்புகள், அணிநகை, ஆட்டோ உதிரி பாகங்கள், ஒவ்வொரு துறையும் வேதனைப்பட்டது. ஸ்டீல், அலுமினியம் போன்றவை ஏற்கனவே பழைய வணிக முடிவுகளால் கடுமையான கட்டண சுமையை சுமந்து கொண்டிருந்தன. இப்போது இந்த புதிய அடி அவற்றை கிட்டத்தட்ட முழங்காலில் அமர வைத்தது.
இந்திய ஏற்றுமதி நிறுவனங்கள் இப்போது இரு மூன்று பெரிய பிரச்சனைகளை ஒரே நேரத்தில் எதிர்கொண்டன. அதிகரித்து கொண்டே இருக்கும் உற்பத்தி செலவு, குறைந்து கொண்டே இருக்கும் உலக போட்டித்திறன் மற்றும் ஒரு காலத்தில் தங்கச் சுரங்கம் என்று கருதப்பட்ட அமெரிக்க சந்தையின் கதவுகள் மெதுவாக மூடப்படுவது. மதிப்பீடுகள் சொல்வது, இந்தியாவுக்கு ஆண்டுக்கு பல பில்லியன் டாலர் அளவுக்கு நஷ்டம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த தாக்கத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டது யார் தெரியுமா? அமெரிக்கா. பதிலடியாக அமெரிக்காவிலிருந்து வரும் பல பொருட்களுக்கு இந்தியாவும் சுங்கவரிகளை உயர்த்தியது. குறிப்பாக காலிபோர்னியாவிலிருந்து அதிகமாக வரும் பாதாம், வாஷிங்டன் ஆப்பிள், அமெரிக்க அக்ரூட் போன்ற வேளாண் பொருட்களுக்கு நேரடியாக கூர்மையான சுங்கவரி போடப்பட்டது. அதாவது அமெரிக்காவிலிருந்து வந்த அடிக்கு இந்தியா அதே கூர்மையில் பதிலடி கொடுத்தது. இந்த நிலைமை புதியதா என்றால் இல்லை. இதன் வேர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கே போய்ச் சேருகின்றன. அப்போது ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியாவுக்கு இருந்த ஜெனரலைஸ்ட் சிஸ்டம் ஆஃப் பிரெஃபரன்சஸ் என்ற சிறப்பு அந்தஸ்தை எடுத்து கட்டி எறிந்துவிட்டது. ஆனால் இரண்டாயிரம் இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்தபோது அந்த பழைய பதட்டம் ஒரு புதிய உருவம் எடுத்தது. அதிக தீவிரம், அதிக மோசடி, நேரடி மோதல். இப்போ ஒன்னு மனசில் கை வைத்து சொல்லுங்க நண்பர்களே. நம்ம இந்தியா பற்றி பேசும்போது இந்த நாட்டின் வெற்றி, வளர்ச்சி, உலக அரங்கில் உயர்ந்து கொண்டே இருக்கும் அந்த புதிய அந்தஸ்து பற்றி நம்ம வீடியோ வரும்போது அப்போ லைக் பண்ண கூட சற்று தயக்கம், சப்ஸ்கிரைப் பண்ணலாமா என்று தெரியாமல் சிக்கல். ஆனால் ஒரு காமெடி வீடியோ வந்தாலே லைக்குகளும் கமெண்டுகளும் வெள்ளம் போல போகிறது. நாட்டின் கௌரவம் வந்தால் மட்டும் இந்த உற்சாகம் ஏன் குறைய வேண்டும்? அதனால் இப்போ ஒரு சின்ன வாக்குறுதி கேட்கிறேன். இப்போதே இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கருத்துக்களில் வலிமையாக பாரத் மாதா கி ஜெய் என்று எழுதுங்க. நம்ம கிளிக் ஒரு ரேஷன் கார்டு மாதிரி இல்லை, நாம் நாட்டின் குரலாக பயன்படுத்தும் ஒரு சக்தி. வாங்க கதையில் முன்னே போவோம். இந்தியா இந்த டெரிஃப் அடிகளை வெறும் தாங்கிக் கொண்டது மட்டுமல்ல, அதையே ஒரு வாய்ப்பா ஆப்பிரிக்க சந்தைகளுக்கு திரும்பி பார்த்தது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இங்கிலாந்து, ஐரோப்பிய ஒன்றியம், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடன் இந்தியா கையெழுத்திட்ட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்கள் சர்வதேச வர்த்தகத்தின் புதிய கதவுகளை இந்தியா முன்னால் திறந்துவிட்டன. அமெரிக்கா நினைத்தது மிகவும் சுலபமான கணக்கு. நாம் டெரிஃப் உயர்த்துவோம், இந்தியா அவசரப்பட்டு சமரசம் செய்து எங்களிடம் வளைந்து கொள்வது உறுதி. ஆனால் இந்தியா என்ன செய்தது? ஒரே வார்த்தையில் சொன்னால், இந்தியா இந்த விளையாட்டை ஒரு மாஸ்டர் பிளேயர் போல விளையாடியது. வர்த்தகத்தில் பதிலடி கொடுக்கும்போதே பொருளாதாரத்தின் முதுகெலும்பான அந்நியச் செலாவணி கையிருப்பையும் பலப்படுத்திக் கொண்டது. இரண்டாயிரம் இருபத்தைந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் இந்தியாவின் வெளிநாட்டு நாணய கையிருப்பு எழுநூறு பில்லியன் டாலரை தாண்டிவிட்டது. அதாவது இன்று எந்தவிதமான வெளிப்புற பொருளாதார அதிர்ச்சியும் வந்தாலும் இந்தியாவுக்கு அதை சமாளிக்கும் காசு வைக்கும் சக்தியும் மன வலிமையும் இரண்டுமே இருக்கின்றன.
டிஜிட்டல் பேமெண்ட் துறையில், குறிப்பாக யூபிஐ மற்றும் ஃபின்டெக் துறையில் இந்தியா காட்டிய புரட்சி உலகத்திற்கு முன்னுதாரணமாகியிருக்கிறது. பல நாடுகளில் இன்று இந்தியா உருவாக்கிய யூபிஐ மாடலை பார்த்து தங்களுக்கான அமைப்புகளை உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். சில நாடுகளில் நேரடியாக இந்தியா யூபிஐ பயன்படுத்தவும் தொடங்கியிருக்கிறது. இதனால் அமெரிக்க டாலர் வழியாக செல்ல வேண்டிய பல சின்ன சின்ன பரிவர்த்தனைகள் தேச நாணயத்திலேயே முடிந்து போகின்றன. அந்நியச் செலாவணி சேமிப்பும் சின்ன சின்ன தொழில்களுக்கு நேரடி பயனும். இதே நேரத்தில் பாதுகாப்புத் துறையில் தன்னிறைவு அடைவதற்கான இந்தியாவின் முயற்சியும் வேகமெடுத்தது. தேஜஸ் போர் விமானம், பிரம்மோஸ் ஏவு பயிர்களுக்கு மரபணு மாற்றப்பட்ட சோளம், சோயாபீன், பருத்தி போன்றவற்றுக்கு முழுவதுமாக திறந்து வைக்க வேண்டும் என்பதுதான். உலகின் மிகப்பெரிய ஜிஎம் விதை நிறுவனங்கள் பையர், மான்சான்டோ, கோர்டேவா, கார்கில் எல்லாம் இந்த சந்தையின் பின்னால் நிற்கின்றன. அவர்களது விளையாட்டு மிகவும் தெளிவு. ஒருமுறை இந்திய விவசாயி ஜிஎம் விதையை பயன்படுத்த ஆரம்பித்தவுடன் அந்த விதைக்கு அவர்கள் வைத்திருக்கும் காப்புரிமையால் ஆண்டுதோறும் புதிய விதை வாங்க வேண்டியதுதான் வழி. விவசாயி தன் பாரம்பரிய விதையை சேமித்து வைக்க முடியாது. அதாவது விவசாயி தனது நிலத்தில் உழுவதை தொடர்ந்தாலும் இறுதியில் பயிரின் விதையிலே பெரிய பன்னாட்டு நிறுவனங்களின் கட்டுப்பாட்டுக்குள் அடிமையாகிப் போக நேரிடும். மரபணு மாற்றப்பட்ட பயிர்களுக்கு சில நன்மைகள் இருக்கிறதா என்றால் ஆம். அதிக மகசூல், சில சமயங்களில் குறைவான பூச்சிக்கொல்லி பயன்பாடு, சில வகையான வறட்சியை தாங்கும் திறன், மேம்பட்ட சத்தை கொண்ட வகைகள், கோல்டன் ரைஸ் போன்ற உதாரணங்கள். ஆனால் இதன் மறுபக்கம் மிகவும் ஆழமான அபாயங்களையும் கொண்டுள்ளது. பல்லுயிர் பெருக்கத்தின் அழிவு, மண்வளத்தை இழக்கும் அபாயம், ஒரே வகை விதையை மட்டுமே நம்பி வாழ வேண்டிய விவசாயியின் முழு வாழ்க்கை கூடனி பற்று, புள்ளி சூப்பர் வீட்ஸ் போன்ற கட்டுப்படுத்த முடியாத உயிரியல் பிரச்சனைகள். அதனால்தான் இந்தியா இதுவரைக்கும் ஜிஎம் பயிர்கள் மீது மிகவும் கடுமையான, மிக எச்சரிக்கையான நிலைப்பாட்டையே எடுத்துக் கொண்டு வந்திருக்கிறது. இரண்டாயிரம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா இந்தியா மீது இந்த ஜிஎம் கதவை திறக்க கடுமையாக அழுத்தம் கொடுத்தது. ஆனால் இந்தியா என்ன செய்தது? தலைவணங்கவில்லை. மாறாக வியாபார ஒப்பந்தம். இரண்டாயிரம் இருபத்தி ஐந்தில் பிரேசிலில் நடந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் இந்தியா குளோபல் சவுத் என்று சொல்லப்படும் வளர்ந்து வரும் நாடுகளின் குரலை மிக வலிமையாக உயர்த்தி பேசினது. பிரிக்ஸ் கூட்டணியில் ஈரான், சவுதி அரேபியா போன்ற நாடுகளை சேர்த்ததும், டாலரை விட்டு வெளியே ஒரு புதிய சர்வதேச நாணயம் வருமா என்ற விவாதங்களை திறந்ததும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் தூக்கத்தை முழுக்க பறித்து கொண்டன.
ஜூலை இரண்டாயிரம் இருபத்தி ஐந்தில் trump வெளிப்படையாக அச்சுறுத்தல் செய்தார். யார் பிரிக்ஸ் கூட்டணியை வலுப்படுத்தி அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கிறார்களோ அவர்களிடம் அமெரிக்கா கூடுதலாக பத்து சதவீதம் வரி வாங்கும். டாலரின் ஆதிக்கத்திற்கு சவால் விடும் எந்த நாடுக்கும் இன்னும் அதிக சதவீதம் வரை டெரிஃப் போடப்படும் என்றார். இந்த எச்சரிக்கை இந்தியாவுக்கும் நேரடியாக இருந்தது. ஆனால் இந்தியா தனது சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை அப்படி ஒரு அச்சுறுத்தலுக்கு விற்க தயாராக இல்லை. இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த பொருளாதார போரின் உண்மையான தாக்கம் என்ன என்று. பல நிபுணர்கள் சொல்லும் கணக்கு, சில துறைகளில் இந்திய ஏற்றுமதி பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை குறையும் வாய்ப்பு உள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் அரை சதவீதம் அளவுக்கு தற்காலிக பாதிப்பு இருக்கலாம். ஆனாலும் இந்தியா இதற்கு பதிலாக என்ன செய்தது? ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற மாற்று சந்தைகளில் தனது பங்கை உயர்த்திக் கொண்டே போய்க் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இந்தியாவின் பால்வளம் மற்றும் விவசாய சந்தைக்குள் நுழைந்து தங்களது பெரிய ஏகபோக நிறுவனங்களுக்கு புதிய விற்பனை ஜன்னலை திறக்க முயற்சிக்கிறது. ஆனால் இந்தியாவின் பால்வளத்துறை ஒரு கூட்டுறவு மாடலில் இயங்குகிறது. அமு
ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் தேசிய நலன்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு இந்தியா ஒருபோதும் தளர்வதில்லை. இந்தியா அமெரிக்காவிலிருந்து தகவல் தொழில்நுட்ப சேவை, ஃபார்மா, டிஃபென்ஸ் துறையில் கூடுதல் ஒத்துழைப்பு வேண்டும் என்று விரும்புகிறது. அதே சமயம் அமெரிக்கா இந்தியாவின் இ காமர்ஸ் விதிகள், டேட்டா லோக்கலைசேஷன் விதிகளை தளர்த்தும்படி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறது.
இந்த முழு கதையையும் கவனமாக பார்த்தால் ஒரு விஷயம் மிகவும் தெளிவாக தெரிகிறது. இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் புதிய போர் என்பது எல்லை தாண்டிப் போய் நடக்கும் குண்டுவீச்சு, குண்டு வெடிப்புண்டு வெடிப்பு போரல்ல. அது பொருளாதார மேஜையின் மேல் வர்த்தக ஒப்பந்தங்களின் மொழிகள், சுங்க வரிகளின் சதவீதங்கள், டாலர் ரூபாய் மாற்று மதிப்புகள் ஆகியவற்றில் நடக்கும் வார்த்தை போர். அந்த போரின் புதிய தளபதி இன்று இந்தியா. உலகின் மிகப்பெரும் பொருளாதார சக்தியான அமெரிக்கா அச்சுறுத்தல்கள் விடும்போது அதை அமைதியாக கேட்டுக்கொண்டு மட்டும் இருக்காமல், ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு டெரிஃபுக்கும் பதிலாக துல்லியமான எதிர் நடவடிக்கை எடுத்து காட்டியதால் இன்று முழு உலகமும் இந்தியாவை நோக்கி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. trump நிர்வாகம் எத்தனை சுங்கவரிகளை விதித்தாலும், எத்தனை அரசியல் அழுத்தங்களையும் உருவாக்க முயன்றாலும், இந்தியா ஒரு சாதாரண வளர்ந்து வரும் சந்தை அல்ல. தன்னம்பிக்கையுள்ள, தன்னிறைவு நோக்கில் சென்று கொண்டிருக்கும், அசைக்க முடியாத ஒரு சுய மரியாதை கொண்ட நாடு என்பதை இரண்டாயிரம் இருபத்தைந்தாம் ஆண்டு உலகத்துக்கு காட்டிவிட்டது. இந்தியாவின் முடிவுகள் எந்த வல்லரசின் சைகையையும் பார்த்து எடுக்கப்படுவதில்லை. நாட்டின் நீண்டகால நலனை பார்த்துத்தான் எடு.
ஜீபோல்லா ஜிஎம் பயிர்கள் என்றாலும், விவசாயத்தின் எதிர்காலம் என்றாலும், பிரிக்ஸ் என்றாலும், வளர்ந்து வரும் நாடுகளின் சக்தி என்றாலும், பெரிய பெரிய உலக வர்த்தக ஒப்பந்தங்கள் என்றாலும், ஒவ்வொரு மேடையிலும் இந்தியா தன் குரலை தெளிவாகவும் வலிமையாகவும் எழுப்பிக் கொண்டிருக்கிறது.
ஒரு காலத்தில் வெளிநாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டு கடன்கள் மீது முழுமையாக நம்பிக்கிடந்த அதே இந்தியா இன்று உலகத்துக்கு புதிய பொருளாதார மாடல்களை காட்டிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. தொழில்நுட்பத்தில் உலகத்தை ஆச்சரியப்படுத்திக் கொண்டிருக்கிறது. டிஃபென்ஸ் முதல் டிஜிட்டல் பேமெண்ட் வரை ஒவ்வொரு துறையிலும் இந்தியா புதிய சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த முதல் பகுதி டெரிஃப் வார், வர்த்தகப் போர், ஒரு பொருளாதார போர்தான். ஆனால் இதே வீடியோவின் இரண்டாம் பகுதி இன்னும் அதிக உணர்ச்சி மிக்க, இன்னும் அதிக ஆபத்தான அரசியல் சமூக நெருக்கடியை காட்டுகிறது. அதுதான் பாகிஸ்தானின் கதையும் இம்ரான்கான் பற்றிய அந்த ஆபத்தான வதந்திகளும். பாகிஸ்தானின் தெருக்களில் இன்று கோஷங்களின் முழக்கம், வானில் பதற்றம் நிறைந்த கனமான மேகம். இம்ரான்கான் இறந்துவிட்டார் என்று பரவிய செய்திகள் முழு நாட்டையும் உலுக்கியிருக்கின்றன. இது வெறும் சமூக ஊடகங்களின் ஊழ், ஒரே ஒரு போலி நியூஸ், அதை கவனிக்க வேண்டாம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அந்த வதந்திகளை மக்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவை உண்மையா பொய்யா என்று தெரியாத அந்த வதந்தி தீயே மக்கள் மனசுக்குள் பல ஆண்டுகளாக கட்டாயமாக அடக்கி வைத்திருந்த கோபத்துக்கு ஒரு புதிய வெடிகுண்டை வைத்து விடுகிறது. ராவல்பிண்டிக்கருகே உள்ள அடியாலா சிறையில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் சிக்கித்தான் இருக்கிறார். இரண்டாயிரம் இருபத்து மூன்று மகன்கள், எங்களுடைய அப்பா அண்ணன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா? ஒரு புகைப்படம் காட்டுங்கள், ஒரு வீடியோ காட்டுங்கள், நேரில் சந்திக்க அனுமதி கொடுங்கள் என்று கத்திக் கேட்கிறார்கள். ஆனால் சிறை நிர்வாகத்தின் தரப்பிலிருந்து பதில் ஒன்றுமே இல்லை. நிலவி கொண்டிருப்பது கனம் கொண்ட மௌனம். அந்த மௌனம்தான் பாகிஸ்தானின் வானில் ஒரு புதிய புயல் வரப்போகிறது என்ற முன்னோட்டம் போல தெரிகிறது. தெருக்களில் மக்கள் ஆயிரம் ஆயிரமாக இராணுவத்தின் மார்ஷல்லா இருந்தபோதுதான் வெளியில் வந்து போராட்டம் செய்கிறார்கள். சாலை மறியல், கோஷங்கள், கண்ணீர் புகை, லாத்தி சார்ஜ் எல்லாம் ஒரே நேரத்தில். பழைய அதிகார அமைப்பு வேரோடு குலுங்கிக் கொண்டிருக்கிறது. புதிய காற்று எல்லா திசையிலும் வீசத் தயாராக இருக்கிறது என்பதை இந்த காட்சி காட்டுகிறது. இம்ரான்கான் என்ற பெயர் பாகிஸ்தான் அரசியலில் வெறும் ஒரு தலைவர் பெயர் மட்டுமல்ல, ஒரு புயலின் புயலின் பெயர். கிரிக்கெட் மைதானத்தில் கேப்டனாக உலகக் கோப்பையை வென்று இளம் தலைமுறையின் நம்பிக்கையை பெற்ற அவர் இரண்டாயிரம் பதினெட்டில் பிரதமரான போது லட்சக்கணக்கான இளைஞர்கள் இதுதான் புதிய பாகிஸ்தான் என்று நம்பிக்கை கொண்டார்கள். ஆனால் இரண்டாயிரம் இருபத்தி இரண்டில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தால் அவரது அரசு விழுந்தது. அதன் பிறகு நிகழ்ந்தது வழக்குகள், கைது, சிறை, மீண்டும் வழக்குகள். அடியாலா சிறை கிட்டத்தட்ட அவருடைய நிலையான முகவரி போல ஆகிவிட்டது. இம்ரானின் மரணம் பற்றிய வதந்திகள் அவை வெறும் பேசும் வார்த்தைகள்தான் என்று சொல்ல முடியாத அளவு அளவுக்கு தீவிரம். அவரது சகோதரி அலிமா கான் வெளிப்படையாகச் சொன்னார், இந்த வதந்திகளை எப்படி மக்கள் எதிர்கொள்கிறார்கள் என்று முதலில் பார்க்கவே சிலர் இதை திட்டமிட்டு தூண்டுகிறார்கள். டாக்டர் உஸ்மா அடியாலா சிறைக்கு வெளியே அமைதியாக அமர்ந்து, வெறும் நாங்கள் அண்ணாவை ஒருமுறை சந்திக்க விடுங்கள் என்று வேண்டுகோள் வைத்தனர். அதற்கு பதிலாக போலீசார் லாத்தி சார்ஜ் செய்தார்கள்.
பெண்களை இழுத்து தள்ளி போட்டார்கள். பிடிஐ ஆதரவாளர்கள் கத்தினார்கள். ஆனால் அதிகாரத்துக்கு எந்த மனசாட்சி எழவில்லை. இப்போது இந்த நெருக்கடியின் மையத்தில் நிற்கும் மற்றொரு பெயர் ஜெனரல் அசிம் முனீர், பாகிஸ்தானின் இராணுவ தளபதி. சமீபத்தில் அவருக்கு பீல்டு மார்ஷல் என்ற மிகப்பெரிய மரியாதை அளிக்கப்பட்டது. அவரே இம்ரான்கானின் மிகப்பெரிய எதிரி என்று அங்கு பலரும் சமத்துவமாக நம்புகிறார்கள். இம்ரான்கான் தனது கடைசி பெரிய பதிவில் அசிம் முனீரை பெயர் குறிப்பிட்டு பலமுறை விமர்சித்தார். இந்தியாவுக்கு எதிராக போராடாதே, என் நாட்டின் ஜனநாயகத்துக்கு எதிராக போராடுகிறாயே என்று கேள்வி எழுப்பினார். இருபத்தேழாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் முனீருக்கு அளிக்கப்பட்ட அதிகாரம் அளவு கடந்தது. நாவி, ஏர்போர்ஸ், இராணுவம் எல்லா ஆயுதப் பிரிவுகளின் மீது முழு கட்டுப்பாடு, பதவிக்காலம் ஐந்து ஆண்டிலிருந்து நீட்டிப்பு, கிட்டத்தட்ட வாழ்நாள் முழுவதும் சீருடையில் இருக்க முடியும் என்ற நிலை. அது ஒரு சாஃப்ட் கூப், துப்பாக்கிகளும் டேங்களும் கொண்டு நடக்கும் ஆட்சிக் கவிழ்ப்பல்ல. காகிதங்களில் கையெழுத்திட்டு சட்டத்தின் பெயரில் அதிகாரத்தை ஒரே கையில் குவிக்கும் ஆட்சிக் கவிழ்ப்பு. ஆனால் இம்ரானின் மரணம் வருமான வதந்திகளுக்கு நடுவில் முனீரின் மீது உள்ள அரசியல் மாரல் அழுத்தம் பெருகிக் கொண்டிருக்கிறது. இம்ரானின் மகன் காசிம், எதையோ திரும்ப முடிதையோ திரும்ப முடியாதது நடந்துவிட்டது, அதற்கு பொறுப்பு முனீரே என்று வெளிப்படையாகச் சொல்கிறார். முனீரின் தரப்பிலிருந்து எந்த தெல் அந்த ஒப்புதல் ஆவணம் வெளியானவுடன் முனீரின் அதிகாரம் இன்னும் அதிகரிக்கும். அதை தவிர்க்கவே ஷெபாஸ் லண்டனில் தற்காலிக நிம்மதியை காண்கிறார் என்று பலர் பேசுகிறார்கள். பிடிஐ பாகிஸ்தான் தெஹ்ரீக்கி இன்சாஃப் களமிறங்கும்போது நிலை இன்னும் தீவிரமாகிறது. இம்ரான் உள்ளார் இல்லை என்றாலும் இம்ரானின் ஐடியா எப்போதும் உயிரோடு இருக்கும் என்று அவர்களின் தலைவர்கள் சொல்கிறார்கள். இஸ்லாமாபாத் வரை பேரணிகள், லாகூர் வரை மார்ச்சுகள், பெஷாவர் வரை திடீர் தடுப்பு போராட்டங்கள். இந்த இயக்கம் வெறும் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், தேர்தல் என்று மட்டுமே விவாதிக்கும் அரசியல் இயக்கம் அல்ல. குடிமக்களின் கோபம் நேரடியாக சாலையில் வெடிக்கும் ஜனப்புரட்சி மாதிரி தோற்றத்தை பெற ஆரம்பித்திருக்கிறது. இப்படி உள்ளக அரசியல் வெடிக்கும்போது சகல பக்கத்திலிருந்தும் அழுத்தம் வரத் தொடங்குகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் பகுதி பிஓகே இருந்து, நாங்கள் உண்மையில் இந்தியாவின் பகுதிதான், பாகிஸ்தான் இராணுவத்தின் கொடூரம் போதும், இந்தியாவுக்கு வரவேண்டும் என்று திறந்த மனதுடன் மக்கள் வீடியோவில் பேசுகிறார்கள். சிந்து பகுதியிலிருந்து சிந்து நதிக்கரையில் வாழும் மக்கள் சிந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், சிந்து தேச கிராந்திகாரி ஆமி இந்தியாவுக்கு நேரடி வேண்டுகோள் விடுக்கிறது. பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பிலிருந்து சிந்துவை விடுவிக்க இந்தியா உதவி செய்ய வேண்டும் என்று.
சிந்து என்னும் இந்த நிலம் ஆயிரங்கள் ஆண்டுகளுக்கு முன்பு சிந்து சமவெளி நாகரிகம் மலர்ந்த நிலம், வேதங்கள் உருவானதாக நம்பப்படும் மண். அந்த நிலத்திலிருந்து எழும் குரலுக்கு இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், சிந்து நாகரிக ரீதியில் நமக்கே உரிய நிலம், எல்லைகள் ஒருநாள் மாறலாம், எதிர்காலத்தில் சிந்து.
யஹ்யா கான், ஜியா உல் ஹக், பெர்வேஸ் முஷர்ரஃப் எல்லாரும் வெவ்வேறு காலகட்டங்களில் தேர்தல் அரசுகளை தள்ளி போட்டு அதிகாரத்தை தங்களது கையில் எடுத்தவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டில் ஆயூப் கான் மார்ஷல் லா கொண்டு வந்தார். ஜனநாயகம் இந்த நாட்டில் வேலை செய்யாது என்று நேரடியாகச் சொன்னார். ஜியா உல் ஹக் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ஜுல்பிக்கார் அலி பூட்டோவை தூக்கிலிட்டார். நாட்டை அதிக ரீதியில் மத அடிப்படையிலான சட்டங்களால் மாற்ற முயன்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து ஒன்பதில் முஷர்ரஃப் நவாஸ் ஷெரீப்பை அவுட் பண்ணினார். ஒவ்வொரு முறையும் இராணுவம் நாங்கள் வருகிறோம், நாட்டை சீர்திருத்தப் போகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தது. ஒவ்வொரு முறையும் முடிவு இன்னும் அதிக குழப்பம், இன்னும் அதிக ஊழல், இன்னும் மோசமான பொருளாதாரம். இப்போது அசீம் முனீரின் இத்தகைய சட்ட கூப் கூட அதே பாதையில்தான் போகிறதா என்ற கேள்வி மக்களின் மனதில் எழுகிறது. அரசியல் அமைப்பை வலுப்படுத்தத்தான் வருகிறோம் என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தாலும், வரலாறு காட்டுவதென்னவென்றால் ஒவ்வொரு கூப்பும் ஒவ்வொரு மார்ஷல் லாவும் இறுதியில் ஜனநாயகத்தின் கழுத்தை மட்டும் கட்டி கட்டியே விட்டுச் செல்கிறது. இம்ரான்கான் ஒரு நாள் சொன்ன ஒரு வரி, எனக்கு மரணத்தை பற்றி பயமில்லை, எனக்கு அடிமைத்தனத்தை பற்றி பயம். இன்று அந்த வரி பாகிஸ்தானின் ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு இளைஞரின் உள்ளத்திலும் ஒலிக்கிறது. சிந்து பற்றிய கதையும் வேறு விதமாகவே உள்ளுக்குள் எரிகிறது. உயிர் கொடுக்கும் நதி சிந்து நதி இன்று அங்குள்ள மக்களுக்கு அரசியல் விஷம் போல உணரப்படுகிறது. அணைகள், நீர் வழங்கும் ஒப்பந்தங்கள், நீரை பறித்துக் கொள்ளும் அரசியல். பாகிஸ்தான்
சில நேட்டோ நாடுகள் பாகிஸ்தானுக்கு எதிராக பொருளாதார தடைகள் பற்றி ஆலோசனை நடத்துகின்றன. அதே நேரத்தில் அசிம் முனீரை முமுக்கிய கூட்டாளி என்று அழைத்து பேசுவதும் நடக்கிறது. இந்த இரட்டை நிலையுமே பாகிஸ்தான் மக்களிடையே இன்னும் அதிக வெறுப்பை உண்டாக்குகிறது. இந்த எல்லா பின்னணியிலும் எழும் பெரிய கேள்வி, இம்ரான்கான் உண்மையில் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்பதுதான். அவரது மகன் காசிம் மீண்டும் மீண்டும் வாழ்ந்து இருப்பதாக நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் ஒரே ஒரு ப்ரூஃப் ஆஃப் லைஃப் காட்டுங்கள், ஒரு புகைப்படம், ஒரு வீடியோ ஏதாவது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த சின்ன கோரிக்கைக்கும் பதிலாக வந்து கொண்டிருப்பது மௌனம் மட்டுமே. சில ஹேஷ்டேக் இடைவிடாமல் ட்ரெண்டாகிறது. பாகிஸ்தானுக்குள் அதை தடுக்க இன்டர்நெட் தடை, சமூக ஊடகங்களை முடக்கம் எல்லாம் செயல்படுகிறன. தகவல்களை ஒடுக்கும் இந்த சென்சார்ஷிப் ஜனநாயகத்தின் மீது நேரடியாக விழும் ஒரு பெரிய தாக்குதல்தான்.
போது நீங்கள் ஒரு கற்பனை படம் வரையுங்கள் என்று உறுதியாகிவிட்டால் என்ன ஆகும்? இம்ரான் கான் உண்மையில் அந்த சிறைச்சுவர்களுக்குள் இறந்துவிட்டார் என்ற செய்தி வெளிவந்துவிட்டால் பாகிஸ்தான் தெருக்களில் என்ன நடக்கும்? லட்சக்கணக்கான பிடிஐ ஆதரவாளர்கள் தெருவில் இறங்குவார்கள். இராணுவம் அடக்க முயலும். கண்ணீர் புகை, துப்பாக்கிச் சூடு, கைது, இரத்தக்கறை. அல்லது இந்த வதந்திகள் திட்டமிட்ட முறையில் மக்களை காயப்படுத்தி இறுதியில் இம்ரான் ஜிந்தா என்று காட்டுவதற்கான ஒரு அரசியல் நாடகம் மட்டுமா என்று சந்தேகமும் வருகிறது. எந்த வழியிலிருந்தாலும் இந்த நெருக்கடி பாகிஸ்தானின் அரசியலை முழுமையாக
லாகூரில் அவர் கடை வைத்திருக்கிறார். கலவர பயத்தின் காரணமாக தன் கடையை பூட்டி வைத்திருக்க வேண்டிய நாள். இஸ்லாமாபாத் தெருக்களில் வாகனங்களின் ஹார்ன் ஒலி இல்லாமல் காவல்துறை வாகனங்களின் சைரன் சத்தம் மட்டும். ஒரு தாய், என் மகன் இந்த சூழ்நிலையில் வெளியே போனால் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கை இருக்கிறதா என்ற கேள்வியுடன் வாழ்கிறாள். மற்றொரு தந்தை, வேலையின்மை, பணவீக்கம், கடன், குழந்தைகளின் எதிர்காலம், எல்லா கவலைகளிலும் புதைந்திருக்கிறார். இம்ரான்கான் ஒருபுறம் ஹீரோ என்று அவரது ஆதரவாளர்களால் கருதப்படுகிறார். இன்னொரு பக்கம் அரசியல் எதிரிகள் அவரை தீவிரவாதி, நாட்டை ஆபத்துக்குள் தள்ளுபவன் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த ஆழமான பிளவுதான் அந்த நாட்டை உள்ளிருந்து தின்று கொண்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து நாம் பார்த்தால், ஒரு பக்கம் அமெரிக்காவுடன் டெரிஃப் போரில் தைரியமாக நிற்பது, இன்னொரு பக்கம் கிழக்கு பக்கம் எல்லையின் அப்படியே அப்பாற்பட்ட பகுதியில் ஒரு முழு நாடு தனது சொந்த பிழைகளாலும் தவறான முடிவுகளாலும் இராணுவ ஆட்சி கவர்ச்சியாலும் சிதைந்து கொண்டிருக்கிறது. இந்த இரு கதைகளின் முடிவில் ஒரே ஒரு உண்மையே நிற்கிறது. இந்த காலத்தில், இந்த புதிய உலக ஒழுங்கில் இந்தியா வெறும் ஒரு பார்ட்டிசிபேண்ட் இல்லை. இந்தியா தான் கேம் சேஞ்சர். இந்தியா எப்படி தனது வலிமையை பயன்படுத்தப் போகிறது, தனது அண்டை நாட்டின் குழப்பத்தை எந்த தூரத்திலிருந்து எந்த அளவிற்கு பார்த்து கொள்கிறது, அதுதான் அடுத்த சில ஆண்டுகளில் இந்த முழு பிராந்தியத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். நண்பர்களே, இம்ரான்கான் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது இப்போது ஒரு பெரிய கேள்வி. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி. அவர் எழுப்பிய சுதந்திரம், நீதி, மக்கள் அதிகாரம்
இரண்டு கதைகளின் முடிவில் உங்களிடம் சொல்ல வேண்டியது ஒன்றே. இந்தியா இனி ஒரு சாதாரண வீரன் அல்ல. இந்தியா ஒரு கேம் சேஞ்சர். வர்த்தக மேசையிலோ, இராணுவ மேடையிலோ, அரசியல் பேச்சுவார்த்தைகளிலோ இந்தியா பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உலகத்துக்கு புதிய எழுத்து. நண்பர்களே, இந்த எல்லா குரல்களின் நடுவிலும் தெருக்களில் இன்று நீதி கேட்டு குரல் கொடுத்து நின்று கொண்டிருக்கும் எல்லா பாகிஸ்தானிய சகோதர சகோதரிகளுக்கும் தொலைவில் இருந்து ஒரு வணக்கம். உங்கள் போராட்டத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.